makkal thilagam MGRோடு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதில் மிக முக்கியமானவங்க மரியாதைக்குரிய நடிகை லட்சுமி மேடம். அவங்க நம்ம தலைவர் கூட சங்கே முழங்கு, இதய வீணை, மாட்டுக்கார வேலன், குமரி கோட்டம் நடிச்சிருக்காங்க. இந்த படம்லாம் மிகப்பெரிய வெற்றி. ஷூட்டிங் ஸ்பாட் தலைவர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அதாவது பிஸியாக இருப்பார், கொஞ்சம் கூட ஓய்வே இல்லாமல் இருப்பார். அவரை காண நிறைய பேர் வருவாங்க. யார்? அரசியல்வாதிகள். தலைவர் என்ன பண்ணுவாரா, அவங்களுக்கு வேண்டிய ஆலோசனை கூறுவாராம். இதோடு மட்டுமல்லாமல் நம்மை போன்ற பாமர மக்களும் வருவாங்களாம். அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்ணுவாராம், கொஞ்சம் கூட அந்த கவனம் சிதறாமல் அடுத்த காட்சியில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சிருப்பாராம். காஸ்டியூம்லாம் அந்த கண்டினியூட்டி பார்ப்பாராம். இதோடு மட்டும் இல்லாமல் ஓய்வு நேரங்களில் எப்பயாவது கிடைக்கும் போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் புத்தகம் படிப்பாராம். இவங்க பார்ப்பாங்க, லட்சுமி மேடம் எப்படி இருக்கு இவ்வளோ ஒரு அபரிமிதமான அந்த ஞாபக சக்தின்னு சொல்லிட்டு மிரண்டு போவாங்களாம். அதிர்ச்சி அவங்களுக்கு பெரிய ஷாக் ஆகுமாம். அந்த வகையில் makkal thilagam mgr என்ன பண்ணுவாராம், அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நல்ல விஷயம் இருந்ததுன்னா அது நிறைய பேருக்கு சொல்லுவாராம், அட்வைஸ் பண்ணுவாராம். அதே மாதிரி உடம்பை பேணி காப்பதில் தலைவர் மாதிரி இருக்கவே முடியாது. அவர் கட்டிலம் காலை நிறைய பேரை பார்த்து நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடம்பை பார்த்துக்கொள்ள சொல்லிட்டு அந்த டிப்ஸ்லாம் கொடுப்பாராம். அதெல்லாம் இவங்க பார்த்து பிரமிச்சு போவாங்களாம். அந்த வகையில் தலைவருடைய இதயவினை ஷூட்டிங் காஷ்மீரில் போச்சு. அந்த இதயவினையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் காட்சி. இவங்க 3 பேர் டான்ஸ் ஆடுவாங்க, கூட வந்து 20 பெண்கள் நடன பெண்கள் ஆடுவாங்க. அந்த பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா அதாவது மக்கள் நிறைய பேர் உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக கயிறு கட்டி வச்சிருப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த காட்சி போயிட்டே இருக்குது. அப்பொழுது சில ரவுடிகள்லாம் பண்ணுறாங்க, அந்த கயிறை தாண்டி உள்ளே வராங்க. இவங்களாம் மிகப்பெரிய பத்திரம் யார்? அது பெண்களுக்கு. தலைவர் என்ன பண்ணுறாரு, உடனே அதாவது மஞ்சுளாமா, லட்சுமி அம்மா, அந்த 20 பெண்கள் நடன பெண்கள் அத்தனை பேரையும் பக்கத்துல இருந்து ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் அப்படியே தூக்கி உள்ளே போடுறாரு. ஷட்டரை இழுத்து மூடுறாரு. அங்கே உள்ளது பார்த்தீங்கன்னா அது கண்ணாடி கதவுல இருக்குமா, வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாமா. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த ரவுடி சும்மா அடித்து துவம்சம் பண்ணுறாரு. ஏன்னா அவங்க வந்து தவறான நோக்கத்தோடு உள்ளே வராங்க. தலைவர் அடிச்ச அடியில் திபு திபுதுன்னு ஓடுறாங்க. இதை பார்த்த மஞ்சுளாமா, லட்சுமி அம்மா, அந்த நடன பெண்கள், அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷமா. சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரவுடிகளை கதாநாயகன் அடித்து துவம்சம் பண்ணுவார். ஏன்னா அவங்க தவறான நோக்கத்தோடு இருப்பார்கள். கதாநாயகன் அடித்து காலி பண்ணிடுவார். அதுதான் காட்சி சினிமாவில். ஆனால் நிஜ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா makkal thilagam mgr சினிமாவில் எப்படி நல்லவரா வல்லவரா இருக்காரோ அதே மாதிரி ரியல் லைஃப்பில் மக்களுக்கு பெண்களுக்கு ஏதாவது ஒன்றுனா பாதுகாப்பாக இருப்பார் என்பதற்கு மிக சிறந்த சான்று சொல்கிறாங்க. ரியல் ஹீரோனா mgr தான் அப்படின்னு அவங்க வந்து பாராட்டி சொல்கிறாங்க. பார்த்தீர்களா, தலைவர் மாதிரி வர முடியுமா? ஏன்னா ஊர் விட்டு ஊரை போகிறாரு. ஆனால் அங்கே போய் தலைவருக்கு பயமே இல்லை. ஏனென்றால் அவருக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி, அவர் will power ஜாஸ்தி, முக்கியமாக அவர் கட்டிலாம் காலை சும்மா ஃபிட்டாக இருப்பார். ஒரு முறை அவர்கிட்ட இருந்த அந்த பாலி ராபர்ட் கேமராவில் இவங்களை ஃபோட்டோ எடுக்கிறார். யாரா? லட்சுமி அம்மாவை. ஃபோட்டோ எடுத்துட்டு அதன் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா வாழ்க mg ramachandran அப்படின்னு எழுதி கொடுத்தாரு கையொப்பமிட்டு. அவங்க இன்ன வரைக்கும் பத்திரமா பொக்கிஷமாக வச்சிருக்காங்களாம் அந்த ஃபோட்டோ. அதாவது அந்த காப்பியில் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புகைப்படம் மங்கி போய் இருந்தாலும் makkal thilagam mgr கையொப்பம் இன்னும் அப்படியே அழியாமல் இருக்குதாம். பொக்கிஷமாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, தலைவர் மாதிரி ஒரு நபரை பார்க்க முடியுமா? அவர் என்றைக்குமே யாராலும், அதாவது ஒரு அழியாத ஒரு நபர் மக்கள் மனசில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சரியா? தன் குடும்பம் தன் மக்கள் என்று வாழாமல் தமிழக மக்கள் தான் தன் மக்கள், தமிழக மக்கள் குழந்தைகள் தான் தன் குழந்தைகள் என்று பொதுநலத்தோடு வாழ்ந்து அன்று முதல் இன்று வரை எல்லா தரப்பு மக்கள் மனதிலும் மங்கா புகழ்பெற்ற இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் puratchi thalaivar mgr ஐயா அவர்களும் நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.